சுதந்திர தினத்தின் இந்த திருவிழா 140 கோடி உறுதிப்பாடுகளின் திருவிழா. சுதந்திரத்தின் இந்த திருவிழா சமூக வெற்றிகளினுடைய கௌரவங்களினுடைய திருவிழா. ஒவ்வொரு இதயமும் உற்சாகத்தில் நிரம்பி இருக்கிறது. தேசம் ஒற்றுமை உணர்வினை தொடர்ந்து பலப்படுத்தி வருகிறது. 140 கோடி நாட்டு மக்கள் இன்று மூவண்ணத்தால் வண்ணம் கூட்டப்பட்டிருக்கிறார்கள். வீடுகள் தோறும் மூவண்ணக் கொடி. பாரதத்தின் ஒவ்வொரு இடத்திலும், அது பாலைவனமாகட்டும் அல்லது இமயத்தின் சிகரங்களாகட்டும், சமுத்திரத்தின் கரைகளாகட்டும் அல்லது அடர்ந்த மக்கள் தொகை கொண்ட இடங்களாகட்டும், அனைத்து இடங்களிலிருந்தும் ஒரே ஒரு எதிரொலிப்பு, ஒரே ஒரு ஜெயகோஷம்தான். நமது ஒரே உயிருக்கும் மேலான தாய்நாட்டுக்கும் புகழ் பாடல்தான். எனதருமை நாட்டு மக்களே, 1947 ஏராளமான சாத்திய கூறுகளுடன் கோடானுகோடி கடன்களின் வல்லமையுடன் கூடிய நம்முடைய தேசம் சுதந்திரமடைந்தது. தேசத்தின் எதிர்பார்ப்புகள் சிறகு விரித்து பறந்து கொண்டிருந்தன. ஆனால் சவால்கள் அவற்றை விட அதிகமாக இருந்தன. அண்ணல் காந்தியடிகளின் கோட்பாடுகளை அடியொற்றி அரசியல் சட்டத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் ஒரு மகத்துவம் வாய்ந்த கடமையை உருவாக்கினார்கள். பாரதத்தின் அரசியல் சட்டம் கடந்த 75 ஆண்டுகள் காலமாக ஒரு விளக்கு தூணாக நமக்கு வழிகாட்டி வருகிறது. பாரதத்தின் அரசியல் சட்ட நிறுவனர்கள், மெத்த படித்த மாமனிதர்கள் டாக்டர் ராஜேந்திர பிரசாத், பாபா சாஹேப் அம்பேத்கர், ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், டாக்டர் சர்வேபள்ளி ராதாகிருஷ்ணன் இவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய பெண்கள் சக்தியின் பங்களிப்பு குறைவாக இருக்கவில்லை. ஹன்சா மெஹதா அவர்கள், தாக்ஷாயினி வேலாயுதம் போன்ற கற்றவர்கள் கூட பாரத அரசியல் சட்டத்தை சிறப்பாக்க தங்கள் பங்களிப்பை அளித்தார்கள். இன்று செங்கோட்டை கொத்தளத்தில் இருந்து தேசத்திற்கு வழிகாட்டியவர்கள், தேசத்திற்கு திசை காட்டியவர்கள், அரசியல் சட்ட நிறுவனர்களை மரியாதையோடு நினைத்து பார்க்கிறோம். எனதருமை நாட்டு மக்களே, நாம் இன்று டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜியின் 125வது பிறந்த நாளையும் கொண்டாடுகிறோம். டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜி பாரதத்தின் அரசியல் சட்டத்திற்காக உயிர் தியாகம் புரிந்த தேசத்தின் மாமனிதராவார். அரசியல் சட்டத்திற்காக உயிர் தியாகம். சட்டப்பிரிவு 370 என்ற சுவரை தகர்த்து ஒரே தேசம் ஒரே அரசியல் சட்டம் என்ற மந்திரத்தை ஜபித்து நாம் சாதித்திருக்கிறோம். அந்த வகையிலே நாம் டாக்டர் ஷியாமா பிரசாத் முகர்ஜிக்கு மெய்யான நினைவாஞ்சலிகளை அர்ப்பணித்தோம். செங்கோட்டையிலே இன்று பல சிறப்பான மாமனிதர்கள் இருக்கின்றார்கள்.